வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுக்கான தீர்வுகள் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம் ஆ இந்த புழுவெட்டை அப்படிங்கிறது சொல்றோம் இல்லையா, அதாவது அலோபேசியா ஏரியாட்டான்னு பேரு. அது அந்த தலையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா முடி இருக்கும். குறிப்பிட்ட பகுதியில திட்டு திட்டா வந்து அவங்களுக்கு அந்த முடி வந்து உதிர்ந்து விழுகும். ஓகே, இது ஒரு லைஃப் ஆஃப் ஒரு டைப் ஆஃப் ஸ்கின் டிசார்டர் தான் இது ஆக்சுவலா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா செவன் ஸ்டார் நீடில் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது ஏழு நட்சத்திர ஊசி அப்படின்னு ஒரு ஊசி இருக்கு. அந்த ஏழு நட்சத்திர ஊசியை வச்சு டேப் பண்ணாக்க அப்படியே அந்த இடத்துல டேப் பண்ணாலே உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ப ஒரு பத்து நாள்லேயே பார்த்தீங்கன்னா முடி முளைக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாட்டி வைத்தியத்துல வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம், ஆனியன், ஸ்மால் ஆனியன் இருக்குல்ல, அந்த ஆனியனை வச்சு அங்கே தேய்ப்பாங்க. It is acupressure technique only. ஆனியனை வச்சு தேய்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முடி முளைக்க ஆரம்பிச்சிடும். இது அக்குப்ரெஷர் தான். அக்குப்ரெஷர் தான் இந்த ஆனியனை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க வந்து ஜஸ்ட் நீங்க விரல் வச்சு அழுத்தம் கொடுத்தா கூட அந்த வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஏழு நட்சத்திர ஊசி செவன் ஸ்டார் நீடில்ங்கிறது அக்குபஞ்சர் கிளினிக்ல இருக்கு. யாரும் சாதாரண மனிதர்கள் கூட அதை பயன்படுத்தலாம். அதை வாங்கிட்டு அது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். அதை வாங்கி அந்த இடத்துல டேப்பரிங் பண்ணணும். பண்ணீங்கன்னு சொன்னா அந்த முடி வந்து முளைச்சிடும்.
ஓகேங்க சார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து அவங்களுக்கு டென்சிட்டி இல்லை, ஹேர்ல டென்சிட்டி இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அதுக்கு தீர்வுகள் இருக்குங்களா?
ஆ இப்போ டென்சிட்டினாக்க முடி வந்து அடர்த்தியா இருக்கிறது, அதாவது வர்ற இருக்க வர்ற வளர்ற முடி வந்து திக்னஸா வரணும். நம்பர் ஆஃப் ஹேர் வந்து நிறைய க்ரோத் ஆகணும். இதுதான் வந்து இதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ சடைப்பிண்ணையில பார்த்தீங்கன்னா திக்கா இருக்கணும். ஓகே, அப்படி திக்கா இருக்கிறது தானே வந்து அவங்க ஹெல்த்தியாக இருக்க மாதிரி கணக்கு பண்ண முடியும். சில இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஹேர் ஃபால் ஆகி ரொம்ப மெலிசா இருக்கு சடைப்பின்னாக்க. ஓகே, அதானே அதை வந்து நீங்க அதை திக் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து it is a long process.
ஆமாம்.
இது ஒரு லாங் ப்ராசஸ். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இப்போ இள வயசுல வந்து நிறைய திக்கா இருக்கு, இடையில கொஞ்சம் கொஞ்சமா வந்து விழுந்து உதிர்ந்து உதிர்ந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் கம்மியாயிருது. இப்போ திருப்பி நம்ம வந்து இந்த ப்ராசஸ் பண்ணையில முடி முளைக்க ஆரம்பிக்கும். இந்த முடிக்கிற முடி முடிக்கிற வளர்ற முடி வந்து பெருசா வர்றதுக்கு நாள் எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்ப நீங்க பண்ண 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 ஒரு நாலு டெபில இதை தொடர்ச்சியா பண்ண பண்ண நீங்க வந்து பாத்தீங்கன்னா டென்சிட்டி டெஃபினட்டா வரும். ஓகேயா? ஸோ அதுக்கு வந்து தலையில வந்து சில அக்குப்ரெஷர் பண்ணணும். அதை தனியா நான் உங்களுக்கு டெமோ பண்ணி சொல்றேன் நான் அதை. ஸோ அந்த ப்ரெஷர் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த டென்சிட்டி அதிகமாயிரும். ஸோ ஒரு ஒன் இயர் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். இந்த முடி உள்ள வளருது இல்லையா, அந்த வளர்றது பெருசாக வந்த உடனே திக்னஸ் வந்து அதிகமாயிரும்.
ஓகேங்க சார்.